தொப்பையாத்துக்கு.
ஆ.
தொப்பையாறு, தொப்பையாறுன்னா அந்த மேலேருந்து வர தண்ணி சிலு சிலுன்னு வரும்ல, அந்த ஆற்றுக்கு மீன் பிடிக்கலாம். அதான் மடுவு கட்டி மீன் பிடிக்கிறது.
மடுவு கட்டி மீன் பிடிக்கிறதுக்கு.
போய் மீன் பிடிக்கலாமா?
போலாமா?
ம்.
வாங்க போலாம்.
பையில என்னென்ன கொண்டு வந்திருக்கு?
பையில தண்ணி.
தண்ணி. ஆ ஆ.
தண்ணி தான்.
ஓகே.
சரி.
சரி, வாங்க போய் பார்ப்போம். ம்.
இந்த கல்லெல்லாம் வெளியே போட்டுக்கலாம்.
மேலேயே ஏறிக்கிட்டேன்.
அந்த இடத்துல பாருங்க, என்ன அது இருக்குது?
இல்லை இல்லை, காலில்.
காலில்.
வீடியோ அப்படியே இதுல இருந்தாவே தான் எகிறோம்.
ம்.
இல்லைன்னா டக்கு டக்குன்னு எகிறோம், தெரியாது.
ஓகே.
ஓ, விஜய் பையனுக்கு துணைக்கா?
ஆ.
ஐயோ, அப்பா. வணக்கண்ணா.
ஆற்றுக்கு மீன் பிடிக்க போறேன்னு எங்கேயாவது போயிட்டா என்ன பண்ணுறது? பின்னாடியே வராங்கப்பா.
இங்கே தான் போகிறோம், நாம எங்கேயும் போகிறதில்ல. அன்னைக்கு தான் அந்த இடத்துல அடுப்பு காலியாகுது.
ஆ, டெய்லியுமா?
தினம் 10 20
அச்சச்சோ.
4 கிலோ வாங்கிட்டு வரத்தான்.
ம்.
மணி 8 மணி மட்டும் உக்காந்துட்டு இருக்குங்க.
ஆ.
சரிங்க, இடம் நல்லா சௌகரியமாக இருக்குது.
இப்படி தான் பிடிச்சிட்டு எங்கே இன்னைக்கு வரனாங்க.
அட.
காணோம்.
அப்படியே முழுவி எடுத்து. ம்.
இந்த கல் வச்சு அழுத்திட்டு அங்கே நானும் வரட்டா?
ம், அதை எடுத்துக்கோங்க.
நான் பிடிச்சிட்டு அங்கே உட்காந்து.
அல்ல, கல் வச்சு விட்டாவே போதும்.
அப்படியா? சரி, அப்போ நாங்களே கூட பிடிக்கிறோம்.
ம்.
ஓ.
அன்னைக்கு தான் வேஷ்டி, வெள்ளை வேஷ்டி ஒன்று கிடந்துச்சு.
ஆ.
எடுத்து ரெண்டு பேர் நானும் தாரணியும் முடிச்சுக்கிட்டோம். அதில் பிடிச்சிட்டு ஏகப்பட்டது பிடிச்சி.
இப்போ அந்த பக்கம் பிடிச்சா வந்து எகிறு விழுவுமா?
இப்போ நவுத்திட்டு வர வரக்கா.
ஆ.
இங்க இருக்கிறது எகிரி போயிடுச்சு. இந்த அரஞ்சான் தான்.
எகரும் போது ரெண்டு பேர் பிடிச்சுன்னா அது வந்து கொடுக்கும். தானே?
அட.
என்கிட்டயே வந்து எகிறுது.
அட.
இனிமேட்டு எகரத்தான் செய்யும்.
ஆ.
அது பிடிக்கிறதோட ஏறதுக்கு அது ஒரு அளவுக்கு
அக்கா ஃபோனை வச்சுச்சுன்னா எகிரும்.
வச்சா எகுறோம். இந்தாண்ட இந்தாண்ட திருப்பணும்.
இந்த இடத்துல இவ்வளோ ஆழங்குது.
ம்.
கல் கேர்ஃபுல்லாக இருக்கும். இந்த
இங்கேயே நிறைய அரஞ்சா இருக்குது.
ஆ, அதான் இங்கேயே கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது.
இந்தா.
அரிசிலையா? அதை எதுக்கு எடுக்கிறீங்க?
என்னன்னா, இது ஓகே. சரி, இப்படிதான் வரலாம். அடிச்சு அப்படியே விழுந்துக்கிட்டு மேலே தூக்கிக்கலாம்.
ம்.
கிட்ட வர வர எகர செய்யும்.
இந்த பக்கம் தான் இருந்தது. கல் வேற விழுவுது.
இங்கேயே நீங்கள் பிடிங்க.
ம்.
தண்ணி வச்சு.
அங்கே வர எத்தனை சோடு மீன்?
அதாங்க அரஞ்சா.
ஆமாம்.
ஓ.
ஓடுது. அந்த பிடிச்சி இந்த பிடிச்சிருந்தா ஓடி இருக்கும்.
ம். தா நிறையா வருது இப்போ.
ம்.
இந்த அந்தாண்டு வரும். அடிக்கிற வலை எல்லாம் இப்போ பிடிச்சாங்க.
இது எங்கேயோ மிஸ் ஆகி போகுது.
தண்ணி.
தண்ணி மிதக்கிட்டோம் பிடிச்சி அந்த இந்த வலையில தான் வாட்டல் விடுவோம்.
எங்க வளருது இதா?
நிறைய இது இந்த பக்கங்கிறது தான் போகுது. இது இங்கே. ஆ.
அதான் இந்தாண்ட ஆளுக்கு பக்கம் தான் இருக்கும்.
அது எப்படி எகுறுது பாரு.
என்ன?
இங்க வரலாம். இங்க வா. இங்க வா. இங்க வந்துரு. அதே தான் மட்டும் வா. இங்க வா, இந்தாங்க.
ஐயோ, ஆழமா தான்.
இருக்கா?
அன்னைக்கு பிடிக்காத முக்கியது.
இந்த பக்கம்லாம் சேராக சந்தியா.
ஆமாக்கா.
எல்லாம் சேரா.
சேறு தான், சேத்துல தான் கால்.
கேப்பு தான் தரணும். கேப்பு அந்த பக்கம் நீங்கள் அடியில் பார்த்து.
ஆ, காலில் வச்சுட்டு தான் வந்துருக்கு.
மேலே நல்லா ஓரம் தண்ணி கட்டிட்டு வந்துருங்க.
அதான் ஓரமாக நல்லா பிடிச்சிக்க பாப்பா. காலில் கீழே வச்சு பிடிச்சிக்க.
கீழே இருக்குது, அங்கே சைனில் மாட்டிக்குது, இங்கில மாட்டிக்குது. நான்லாம் என்ன பண்ணுறேன்?
சரி, இப்ப கால்
இந்த கல்லு வெளியே மழை வருதா? கல்லுக்கு வெளியே வளைக்கலாம்.
இந்த பக்கம் பார்த்தா சும்மா ஒரே அடிக்கு ஒரே அடிக்குள்ள ரொம்ப இதா அப்படி மேல ஆகுது. ஒரே அடிக்குள்ள ரொம்ப கீழே ஆகுது.
ஒரு இன்ச்சு தூரம் நகர்ந்தீங்கன்னா கீழே ஆழமாக்கும்.
ஆ, அதான்
ஒரே மாதிரி எல்லாம் என்ன எதிர்பார்க்கக்கூடாது.
ஒரே இன்ச்சு ஒரே இன்ச்சு.
அதான் கொஞ்சம் ஒரு நிமிஷம் நூல்லாம் அந்தாண்ட கீழே இருக்கும். பக்கத்துல அந்த கல்லுக்கிட்ட இப்போ அங்கே அடி வைக்கிறா, இங்கே பாரு எவ்வளோ ஆழம் போகணும். இந்த மாதிரி தான் இருக்கும் ஆர்வம். சேத்துல கூட கொடுத்துருக்கீங்க. அந்தாண்ட மட்டும் அடியில் போகும்.
ஓ, இது இந்த மிதக்கறதுக்கு இடம் தெரிஞ்சுக்கிறதுக்கா?
வலை மேலே பிடிச்சி
வலை மேலே தூக்கி வச்சுக்கிறது. அதுக்கு மேலே கணக்கு வச்சு போட்டு அதுக்கப்புறம் பாஞ்சு வந்துச்சு.
இப்போ இந்த மாதிரி
வலைக்கு வெளியே இருக்குதுங்க.
வெளியா?
சேத்துல கொட்டிட்டு. இந்த கல்லுக்கிட்ட நான் போகலாமா? இல்லை, ஒத்துக்கிறேன். அப்படி வளைய அதான் எப்படி வந்தாலும் இருக்கும். அந்த கல்லோரம் கூட போட்டு அனுப்பிக்கலாம். கல்லோரம் அப்படியே வலையை போட்டு பிடிச்சிக்கலாம்.
நான் அந்த வலைக்கு அந்த போயிட்டா மேலே ஏறி அப்படியே இறங்கி.
சரி, நானும் மேலே வந்துட்டா?
ம், ஆ, நான் ஒட்டி கூட போய் நின்னுக்கிறேன்.
இங்கே வந்துருங்க.
ஆ.
இல்லை.
வந்து போகணும்.
ஒரு சைடு பக்கம் ஒரு சைடு ஓடிட்டு.
அந்த சந்தில இருக்கும்.
வெளியே வந்துருவோமா?
ஆ, பிடி.
இப்போ எதுவும் வரல. இங்கே தான் கவனம்.
இறுக்கி பிடிக்கலன்னா அது ஓடி போயிருமோ?
அதுல ஓடி போயிருந்தா.
அதான் நான் இப்போ தான் வருது நிறையா. ஓ.
இப்போ இங்கே வந்துச்சுனாலும் கொஞ்சம் இழுத்து விட்டீங்கன்னா.
ஆமாம்.
எகிற ஆரம்பிச்சிடலாம். அங்கே எகிறணும் பாரு. அதாவது வேறு ஒன்று ரெண்டு இருக்குது. வலையை மட்டும் கொஞ்சம் அதெல்லாம் நசுக்கிட்டியா?
அந்தாண்ட அங்கே போயிடுச்சு, இங்கே இல்லை.
போச்சா? நல்லா பிடிக்கிறீங்க.
அது காற்றுக்கு மேலே தூக்குது.
நீ உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்க?
ஜோடியா எங்கடா உட்கார விட்ட? இப்படி நொந்து போய் உட்கார்ந்துருக்கேன் பூரா உனக்கு நல்ல மூடுல இருக்காயின்னு அர்த்தமா?
என்ன பிரச்சனை?
பிரச்சனையே நீதானடா.
சொல்லு.
நீயாடா நண்பே, நீயா நண்பே? கை கெட்டினதை வாய்க்கு எட்ட விடாம தட்டி பறிச்சிருக்கான். கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க? உனக்கு வைக்காம இந்த இடத்த விட்டு போக மாட்டேன்டா. உங்க அப்பனுக்கு இன்னொரு கண்ணு போச்சு.
ஏல நீயா?
அச்சோ, வலியக்க வந்து மாட்டிக்கிட்டனே.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
ஒரு புது செல்லு மவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா. இந்த பாரு, நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம். டீசெண்டா முடிச்சுக்க.
எப்படி?
உயிர் மேல ஆசை இருந்தா நான் இடிச்சது தப்புன்னு கால்ல வந்து மன்னிப்பு கேட்டு கண் எம்மைக்கிறதுக்குள்ள ஓடி.
என்ன
தெளிவா சொல்லு.
தெளிவா இதை வெளியே சொல்ல முடியாது, ரகசியமா தான் சொல்ல முடியும். காதை கொடு.
ஐயோ ஐயோ
ஐயா, எல்லா இடத்துக்கும் ஒன்னா போகணும்னு ஆசைப்பட்டா எப்படியோ முடியும்?
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
கூச்சப்படாம சாப்பிடுங்க.
குத்து குத்திர ஏதோ சென்டிமெண்டா கேக்குறானே, போனா போகுதுல ஒரு குத்து குத்துன அப்படியா?
என்ன குட்டி மீன் பிடிக்கிறீங்களா? பிடிச்சிட்டியா? தூக்கிட்ட அடு. ஆஹா, சூப்பர் மீன். அது லூசு பிடிச்சி.
உள்ள பெரிய மீன் ஒன்று இருக்குது. இல்லை கட்டுக்குள்ள
கட்டை பிடிப்பப்பா. அப்படியா? பிடிச்ச உடனே ஒரு மீன்.
இது பிடிக்கலன்னா அது மிஸ் ஆயிருக்குங்க.
பெஸ்ட்டு.
தண்ணியில விட்டாலும் பிரச்சனை இல்லை. கரெக்டாக இழுத்து பிடிச்சி இன்னும் நீ பின்னாடி கொஞ்சம் ஒரு ஸ்டெப் பின்னாடி வைக்க முடிஞ்சா வச்சுக்க.
இங்கே வச்சுக்கிட்டு எப்படி?
இன்னும் கொஞ்சம் எவ்வளவு பின்னாடி போக முடியுமோ அவ்வளோ நின்னுக்க.
கீழே விட நல்லா இருக்குது.
அதான்
என்ன இங்கே வரணும்? ஆ ஆ பாருடா, வலையில் பாரு, சின்ன சின்ன அரைஞ்சாங்குட்டிங்க. படா குட்டி. ஆ, அங்கே நில்லாங்க. அப்படி இருங்க. ஆஹா, அசாது ஒவ்வொன்றா எடுக்கணும். ஆ, இது அப்படியே பிடி, அப்படியே பிடி. இந்த இப்படி பிடி. ஆ, அப்படியே அப்படியே கொட்டுது. ஆ, உழுக்குன்னா கொட்டி போயிடும். ஆ, பாருடா. சரி, அப்போ இந்தாண்ட வச்சு கொட்டிக்கலாம். ஆ, ம், ஓகே. நீங்கள் பிடிச்சதா? Okay, done. குத்தாத, முள்ளு குத்தாத.
சொல்லலாம். மீன் பிடிச்சி ஆற்றுலயே எப்படி கழுவிட்டு இருக்காங்க பாருங்க. மீன் கழுவுது. சரிப்பா, இந்த மீன் தான் பெரிய மீன். அதெல்லாம் சின்ன மீன். இந்த பையிலையும் தானே சந்தி ஆகுது.
ம்.
இதுல இருக்குது.
ஓரளவு சுத்தமாக பண்ணிட்டேன். உப்பு வச்சு கழுவுறதுல கரெக்டாக கழுவிடுவேன். ஏங்க செங்கல் அடிச்சது?
அக்கா இதையாச்சும்.
தொப்பையாத்துக்கு போய் மீன் பிடிச்சிட்டு வந்தாச்சா?
மீன் பிடிச்சிட்டு வந்தாச்சு.
நனைஞ்சு போய்.
நனைஞ்சு போயிட்டேன்.
ஆ, மீனை காட்டுங்க.
இங்க பாருங்க. குட்டி மீன், பெரிய மீன்.
ம்.
பாருங்க.
ஜிலேபி.
ம், இது என்ன?
அரைஞ்சா மீன்.
ம், இது
அதுவும் அரைஞ்சான் தான். அப்படியே கூட பார்த்துக்கலாம்.
ம்.
ரெடி ஆயிடுச்சா? மீன் பொரிக்க ரெடி ஆயிட்டீங்களா?
மீன் பொரிக்கிறேன்.
ஆ, அது வெடிக்குது.
அப்படியே திருப்பி அப்படியே கொத்தோட வந்துருச்சு.
மீன் வந்துக்குச்சா?
மீன் வந்துருச்சு. ஆமாம், மீன் சூப்பராக வந்துருச்சு. சூப்பராக மீன் வறுவல் ரெடி ஆச்சு.
ம்.
மீன் வறுவல்
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஆ, சூப்பராக இருக்குது.
சூப்பராக.
ஆ, குட்டி குட்டி மீனுங்க.
ஆ.
பாருங்க, செம்மையாக இருக்குது.
ம்.
சூப்பராக இருக்குது. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா?
சாப்பாடு ரெடி ஆச்சு.
எனக்கு என்ன சாப்பாடு?
தொப்பையாத்துல பிடிச்ச மீன் குழம்பு.
ஆ.
பச்சரிசி சாதம், பொங்கல் சாதம்.
பொங்கல் சாதம்.
ம். மீன் குழம்பு.
மீன் கொதிச்சிட்டு இருக்குது.
ம், மீன் கொதிச்சிட்டு இருக்குது.
பாருங்க மீன்.
மீன்.
ஆ.
சூப்பராக இருக்குது. இது அரஞ்சா மீன்.
அரஞ்சா மீனா?
ம்.
ம்.
ஓகே.
ம்.
அப்படியே விட்டுரும், வேகட்டும்.
ஆ, அப்படி.
ம்.
எப்படி குழம்பு சூப்பராக இருக்குதா?
ம்.
பாரு.
ம் ம்.
ம். இதுதான் இன்னைக்கு சாப்பாடு. தொப்பையாத்துல பிடிச்ச மீன் குழம்பு, மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
ம். சாப்பாடும் வச்சு குக்கரில் வச்சுருக்கு.
ஆ, இது வந்து பச்சரிசி சாதங்கிறதுனால
குக்கரில் வச்சுருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகுமா?
ஆ.
ஓகே.
இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும்.
ம்.
ஓகேங்க, ஓகே.
சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா?
ஆ, இது வந்து பச்சரிசி சாதங்கிறதுனால இது குக்கரில் வச்சு ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு எடுத்து இப்படி கிண்டி விட்டா தான் நல்லா இருக்கும்.
சாப்பாடு ரெடி.
இல்லைன்னா திருப்பி வேற வேறையாகி போயிடும், புழுங்கல் அரிசி சாதம் மாதிரி.
ம் ம்.
அதனால தான் இந்த விசில் அடங்கினோடனே எடுத்து இப்படி கிண்டி விட்டா உருண்டை சோறு.
ம்.
உருண்டை சோறு. ம், சரி, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ம்.
ம். மீன் குழம்பு, பச்சரிசி சாதம்.
ம்.
ம். வாங்க.